Theeparavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம அரசியல் சார்ந்த விஷயங்களை பற்றி மட்டுமே பேசுவது நம்மளுடைய நோக்கம்னு சொன்னால் கிடையாது. அதை தவிர்த்து சமூகம் சார்ந்த விஷயங்கள்லையும் புதிதாக இந்த மாதிரியான ஒரு முற்போக்கான படைப்புகளை பற்றி அவ்வப்போது நாம் பேச வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, சமூகத்தில் இந்த மாதிரியான முற்போக்கான விஷயங்கள் எப்போவாவது ஒரு சில சமயத்தில் தான் நடைபெறும். தமிழ் சினிமாவில் குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு முற்போக்கான கருத்து உள்ள திரைப்படம், முற்போக்கு சிந்தனை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியான திரைப்படங்கள் வருவது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. சமீப காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியான முற்போக்கு சிந்தனைகள் அதிகம் பேசக்கூடிய கதைக்களங்களும் ஒரு எளிமை மக்களினுடைய வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய திரைப்படங்களும் அதிகமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு kiruthika udhayanidhi அவர்கள் அதிகம் யாரும் பேசாத, எல்லாரும் பேச பயப்படுகிற ஒரு கதைக்களத்தை எடுத்து ஒரு திரைப்படமாக தந்திருக்கிறார்கள். காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். JayamRavi, nithyamenon, yogibabu, Lal, Vinay போன்ற முன்னணி நடிகர்கள் எல்லாம் நடித்திருக்கிற இந்த திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம்னு சொல்லலாம். அதாவது ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ளாமல் IVF மூலமாக வந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த குழந்தையை வந்து அவங்க வளர்த்துறதுல என்ன மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் வருது, அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தில் வந்து அவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் என்னென்ன, இதனால் தனக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, இந்த சமூகம் அதை எப்படி பார்க்குது, இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தில் இருப்பவர்களே வந்து அதை எப்படி வந்து அணுகிறார்கள் அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஒரு காமெடியாக ரொம்ப ஜனரஞ்சகமாக இந்த படத்தை சொல்லியிருக்கிறார் kiruthika udhayanidhi அவர்கள். இதற்கு முன்பு அவர்கள் 2-3 திரைப்படங்களை எடுத்திருந்தாலுமே கூட இந்த திரைப்படம் அப்படிங்கிறது kiruthika udhayanidhiயினுடைய கெரியரில் ஒரு முக்கியமான திரைப்படம்னு சொல்லலாம். அது காரணம் என்னன்னு கேட்டால், இந்த சமூகம் அப்படிங்கிறது காலங்காலமாக திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி அதுக்கு ஒரு புனித பிம்பத்தை வந்து அதன் மேல் கட்டமைத்து, திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம், குழந்தை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை அதன் மேல் கட்டமைத்து வைத்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சிங்கிள் பேரண்ட்டாக ஒரு குழந்தையை வளர்ப்பது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நிறையா பேர் வந்து அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுமே கூட நம்ம குடும்பங்களில் கூட அந்த மாதிரியான சூழலில் வந்து வளர்த்தப்படுகிற குழந்தைகளினுடைய நிலைமையும் சிங்கிள் பேரண்டாக இருக்கிறவர்களுடைய வழியும் நம்ம டே டு டே லைஃப்பில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதை எல்லாத்தையுமே பேஸ் பண்ணின மாதிரி ஒரு ஸ்கிரிப்டு தான் வந்து இந்த காதலிக்க நேரமில்லை. jeyamravi அவர்களுடைய நடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் nithyamenon அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி நடித்த எல்லா படங்களிலுமே தன்னுடைய மிகச்சிறப்பான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் மிக சிறப்பான தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க nithyamenon அப்படின்னு சொல்லலாம்.
பேசக்கூடிய வசனங்களும் அதே போல் அவர்களுடைய உடன்மொழியும் கதை வந்து நகர்த்தி கொண்டு போகிற விதமும் ரொம்ப அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். எந்த இடத்துலையுமே போர் அடிக்காத மாதிரி அந்தந்த இடத்துல தேவையான ஜோக்ஸு, தேவையான இடத்துல பாடல்கள், தேவையான இடத்துல சென்டிமெண்ட்னா சென்டிமெண்ட் தேவை, அந்த இடத்துல கதையை வந்து எப்படி நகர்த்தணுமோ அப்படி திரைக்கதையை வந்து ரொம்ப எளிமையாக, இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. ஒரு எந்த இடத்துலையுமே ஒரு போர் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. அப்படியாக இந்த திரைப்படம் இந்த கால ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப பிடித்த ஒரு படமாக இருக்கும்னு சொல்லலாம். பெரியவர்கள் இந்த படத்தை பார்த்து என்ன மாதிரியான விமர்சனங்களை வைப்பார்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தாலுமே கூட நிறைய பேர் இந்த படத்தை விரும்பி பார்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வயதானவர்கள் கூட இந்த படத்தை வந்து பார்க்கும்போது நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறத நம்மளால் காது கொடுத்து கேட்க முடிகிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அருமையான திரைப்படத்தை கொடுத்ததற்கு, இந்த மாதிரியான ஒரு கதையை வந்து கொடுத்தமைக்கு kiruthika udhayanithi அவர்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக நீங்கள் இதே போன்ற படங்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது மாதிரியான ஒரு கதைகள் வந்து தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் உலவும் போது தான் மக்களினுடைய மனநிலை அப்படிங்கிறது மாறத் தொடங்கும். இன்னும் வந்து பழைய பஞ்சாங்கத்தையே பாடிட்டு, பழைய ராமாயணத்தவே கேட்டுக்கிட்டு, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், இந்த மாதிரியான டைலாக்கு, தாலி சென்டிமெண்ட் டைலாக் எல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழல்களில் இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் வரும்போது ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை வந்து சமூகத்தில் ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்திகிட்டே இருக்கும்னு நம்மளால் தெளிவாக யூகிக்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது. அதே போல் LGBTQ சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் இந்த படத்தில் வந்து பேசியிருக்காங்க. நிறையா எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரே ஒரு படத்தில் இத்தனை விதமான முற்போக்கு சிந்தனைகள் கொண்ட ஒரு விஷயத்தையும் வந்து உள்ளடக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கும்போது உண்மையிலுமே இது வந்து ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல் என்விரான்மெண்ட் சார்ந்தும் சில விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா க்ரீன் ஹோம்ஸ் மாதிரியான விஷயங்களை பற்றியும், அதுதான் ஃப்யூச்சர் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுவதை போல் அதை பற்றியும் வந்து திரைப்படத்தில் வந்து பேசியிருக்கிறாங்க. சமூகத்தில் இது மாதிரியான கருத்துக்களை, முற்போக்கு கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் kiruthika udhayanithi அவர்களுக்கு நம் theeparavattum சேனல் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.